வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 16/11/2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் துவாதசி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. இன்றைய குளிகை வேளை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் துவாதசி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. யமகண்டம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய குளிகை வேளை மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் அன்பு பாசம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் உண்டாகும். பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் பாசம் அதிகரிக்கும். நினைத்தது நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஏமாற்றத்தில் முடியும். பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். நினைத்தது நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். மனக்கவலைகள் உண்டாகும். கவனம் அவசியம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தார் வழியில் மன நிம்மதி ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் உண்டாகும். மகர ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மீனராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். கவனம் அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நமது குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.